கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இந்த ஒரு வாசகம் வந்து ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம். எந்த இடத்துல இந்த விஷயத்தை சொன்னாங்க தெரியுமா? ராமனுக்கும் ராவணேஸ்வரன் அவருக்கும் சண்டை நடக்குது. ராவணேஸ்வரன்கிட்ட ஒன்றுமே கிடையாது, எல்லாமே காலி. சொந்தம் பந்தம் உற்றார் அண்ணன் தம்பி யாருமே இல்லை, போயிட்டாங்க. அவர் மட்டும் தான் கடைசியாக சண்டை போடுறாரு. சண்டை போடுற அந்த நாளில் பார்த்தீங்கன்னா கையில் கொண்டு வந்த ஒரு ஆயுதம் கூட இல்லை, எல்லாமே சண்டையில் முடிஞ்சு போச்சு. கையில் நிராயுத பாணியாக நிற்கிறாப்புல. அடுத்து ராமன் அம்படிச்சா அவர் இல்லை, போயிட்டார். ஆனால் நிராயுத பாணியை அடித்து கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. இதை வந்து நம்ம சூரிய வம்சத்தில் வர ராமபிரான் என்ன பண்ணுறாரு, நிராயுத பாணியான உன்னை கொல்றதுக்கு எனக்கு மனசு வரல, நீ போயிட்டு நாளைக்கு அரண்மனையிலேருந்து ஏதாவது ஒரு ஆயுதத்தோட வா, நாளைக்கு சண்டையை வச்சுக்கலாம், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறார். ராவணன் என்ன பண்ணுறான், மனசு வெந்து வெதும்பி வேதனைப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி, எவ்வளோ பெரிய ஆள் நான், எவ்வளோ பெரிய சிவபக்தன் நான்.